இத்தாவில் உள்ள பெண்கள் பெருநாள் தொழுகை திடலுக்கு செல்வதற்கு அனுமதி உள்ளதா என்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்வியை பொறுத்தவரை முதல்ல இத்தா என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டால், அதற்கான விதிமுறைகளை தெரிந்து கொண்டால் நாம பெருநாள் தொழுகைக்கு செல்வது கூடுமா கூடாதா என்பதை நாம புரிந்து கொள்ள முடியும். முதல்ல இத்தா அப்படின்னா என்ன என்று மார்க்கம் சொல்கிறது, என்ன பொருள் அப்படின்னா கணக்கிட்டுக் கொள்ளுதல் என்பதுதான் இத்தாவுடைய பொருள். இந்த இத்தா என்பதை மார்க்கம் எதற்காக நமக்கு சொல்லித் தருகிறது என்று பார்க்கிற போது, கணவனை இழந்த பெண்களோ அல்லது விவாகரத்தில் இருக்கிற பெண்களோ மார்க்கம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் அவங்க மறுமணத்தை தூண்டுகிற வகையில் அலங்கரித்துக் கொள்வதோ, மறுமணம் தொடர்பான பேச்சில் ஈடுபடுவதோ அல்லது மறுமணம் செய்து கொள்வதையோ ஒரு குறிப்பிட்ட கால அளவு வரைக்கும் தவிர்த்திருக்க சொல்கிறது. பொதுவாக பெண்களே ஒரு மன முறிவுக்கு பிறகு, அது கணவன் இறப்பினாலோ அல்லது மன வாழ்க்கையிலிருந்து விவாகரத்து மூலமாக பிரிந்திருந்தாலோ, அவர்கள் மனதளவில் தயாராவதற்கும் ஒரு காலகட்டம் தேவைப்படுகத்தான் செய்கிறது. இப்ப இப்படி இருக்கிற நிலையில் ஒரு குறிப்பிட்ட கால அளவு அவங்க காத்திருப்பு காலம் அதை கணக்கிட்டு கொண்டு அந்த காத்திருப்பு காலத்திற்கு பிறகு மறுமணம் செய்து கொள்ளலாம் என்கிற அந்த காத்திருப்பு காலத்தை தான் இத்தா என்று மார்க்கம் சொல்கிறது. இந்த இத்தாவை பொறுத்தவரை ஒவ்வொரு கால அளவை ஒவ்வொரு வகையிலான பெண்களுக்கும் மார்க்கம் வரையறுத்து சொல்லி இருக்கிறத நாம பார்க்க முடிகிறது. அதுல முதலாவது கணவனை இழந்த பெண்களுடைய இத்தா காலத்தை சொல்கிற போது சூரா பக்கராவுல நாம இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்துல நீங்க பார்க்கலாம். வல்லதீன யுத்தவஃபௌன மின்கும் வயதருண அஸ்வாஜன், உங்களில் எவரேனும் மனைவியரை விட்டு மரணித்தால் எத்த ரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வாஷரன், நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் மறுமணம் செய்யாம அவங்களுக்கு காத்திருத்தல் இருக்கிறது என்று மார்க்கம் சொல்கிறது. அப்ப கணவனை இழந்த பெண்களுடைய இத்தா காலம் இறப்பு மூலமாக இழந்தவர்களுக்கு நான்கு மாதம் பத்து நாட்களை மார்க்கம் வரையறுத்து சொல்கிறது. இதே விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களாக இருந்தால், கணவன் மூலமாக கணவனால் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களாக இருந்தால் அல்லாஹ் சொல்லும் பொழுது வல் முத்தல்லகாத்து எத்த ரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன சலாசத்த குருஇன், மூன்று மாதவிடாய் காலம் அவங்க அந்த காத்திருத்தல் இத்தா என்கிற அந்த கால வரையறையை மார்க்கம் சொல்லுகிறது.
இதுல மாத விலக்கு அற்றவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களிடத்திலேயும் சந்தேகம் ஏற்பட்டாலும் அதே காலகட்டம் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லுது. ஹுலா மூலமாக பெண்கள் கணவனை பிரிகிற சூழல் ஏற்படுகிற போது அவர்களுக்கான இத்தா காலத்தை அல்லாஹனுடைய தூதர் சொல்லுவதை திருமதியில ஆயிரத்தி நூற்றி ஆறாவது செய்தியாக நாம பார்க்கலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதுல அல்லாஹனுடைய தூதர் சொல்லும் பொழுது ஃபஅமரஹ நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் தஅத்தத்த பி ஹைலத்தின், ஒரு மாத விடாய் காலம் அவங்களுக்கு அந்த இத்தாவுடைய காத்திருத்தல் காலம் இருக்கிறது என்று சொல்றாங்க. இப்ப ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான காலக்கெடுவை மார்க்கம் நிர்ணயம் செய்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். அவங்க பிரிந்த விதத்தில் இருந்து இதுல எதற்காக இந்த இத்தா சொல்லப்படுகிறது என்பதை நாம சில வசனங்கள் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். ஏன்னா இதில் கர்ப்பிணியாக இருக்கிற பெண்களுக்கான கால அளவை திருமறை குர்ஆன் குறிப்பிடுகிற போது ஊலாத்துல் அஹ்மாலி அஜலுஹுன்ன ஐ யலன ஹமலஹுன்ன, கர்ப்பிணிகளுக்கான கால கெடுவை பொறுத்தவரை அவர்கள் பிரசவிப்பதுதான் அவர்களுடைய காலக்கெடு என்று சொல்கிறது. உதாரணத்திற்கு இப்போ ஒருவர் கணவர் மரணிக்கிற போது நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தால் அவர்கள் குழந்தை பெற்றெடுத்த உடனேயே அவங்க திருமணத்தை செய்து கொள்ளலாம். அல்லது கணவன் மரணிக்கிற போது கர்ப்பமாயிருப்பது உறுதியாக இருந்தால், அப்ப அதுதான் ஒரு குறிப்பிட்ட ஒரு துவக்க மாதங்களாக இருந்தால் அவங்க பிரசவிப்பது வரைக்கும் அந்த காலகட்டம் வரைக்கும் அவங்க காத்திருக்க வேண்டும் என்பதை சொல்லுவதன் மூலமாக அப்ப இந்த இத்தா என்பது ஒரு விதத்தில் அவர் அந்த பெண் கருவுற்றிருக்கிறாரா என்பதை தெளிவுபடுத்திக் கொள்வதற்கான ஒரு ஏற்பாடாகவும் மனதளவில் அவர்கள் தயாராகிக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஏற்பாடாகவும் தான் இந்த இத்தாவை நாம பார்க்க முடிகிறது. ஆனா இந்த இத்தாவை பொறுத்தவரை இன்றைக்கு மார்க்கம் அந்த காத்திருப்பு காலம் என்பது திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதோ, திருமணத்திற்கான ஏற்பாடான அந்த அலங்காரங்களை வெளிப்படுத்திக் கொள்வதோ, அல்லது திருமண ஒப்பந்தத்தை செய்வது, திருமணத்தை உறுதி செய்வது, திருமணம் செய்து கொள்வது என்பதைத்தான் மார்க்கம் தடை செய்திருக்கிறதே ஒழிய, இன்றைக்கு இஸ்லாத்தின் பெயரால பல கொடுமைகளும் மூட நம்பிக்கைகளும் இந்த இத்தாவின் பெயர்ல செயல்படுத்தப்பட்டுவதை நம்ம பார்க்க முடிகிறது. அதுல பெரும்பாலும் பிற மதத்தை பார்த்து அந்த மதத்தினர் கடைபிடிக்கக்கூடிய விஷயங்களை இவர்கள் இஸ்லாம் சொல்வதை போன்று கருதி அவர்கள் அதை பின்பற்றுகிற நிலையை நாம பார்க்கிறோம். முதல்ல அல்லாஹ்வுடைய தூதருடைய எச்சரிக்கை என்ன அப்படின்னா, மன் தசப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்கிற எச்சரிக்கை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டியிருக்கிற காரணத்தினால அப்ப இது குறித்த ஒரு விழிப்புணர்வு நம்ம இடத்துல இருக்கணும். இதுதானா அந்த ஒரு காலகட்டம் என்பது அதில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்ன மாதிரியான வழிகாட்டுதலை இஸ்லாம் வழங்குகிறது என்பதை பார்த்து நாம அதை கடைபிடிக்க வேண்டுமே ஒழிய, சூரிய ஒளியே படாத இருட்டு அறையில் அடைத்து விடுவது, அல்லது அவர்களுக்கு வெள்ளை புடவை தான் உடுத்த வேண்டும் என்று நினைப்பது, கர்ப்பிணிகளை கூட பார்க்கக்கூடாது, எந்த ஆண்களையும் அவர்கள் பார்த்து விடக்கூடாது, எந்த ஆணுடைய பார்வையும் இவர் பற்றக்கூடாது என்பதனால் கருவுற்றிருக்கிற ஒரு பெண்ணை கூட அவர் பார்க்கக்கூடாது. ஏன்னா வயிற்றில் ஆண் இருந்தால் என்கிற அளவிற்கு இப்படி ஒரு கொடுமைகள் நடந்தேறுவதை நாம பார்க்க முடிகிறது. ஆனால் மார்க்கம் இப்படி நமக்கு சொல்லித்தரல என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். என்ன மாதிரியான அடிப்படைகளை சொல்லுது? திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்கிற மாதிரி நம்முடைய அலங்காரங்கள், நம்முடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது என்பதை சொல்லுகிறது. இதான் நாம சஹீஹ் புகாரியில முன்னூற்றி பதிமூணாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்படுகிற அந்த நபிமொழியில பார்க்க முடிகிறது. அது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், குன்னா நுன்ஹா அன் நுஹித்த அலா மையத்தின் ஃபௌக சலாசின் இல்லா அலா ஜௌஜின் அர்பாத் அஷ்ஹூரின் வாசரன். அவங்களுடைய வீட்டார்களை பொறுத்தவரை யாராக இருந்தாலும் ஒருவரை இழந்ததற்கு பிறகு மூன்று நாட்களுக்கு மேல அவங்க துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. யாரை தவிர அப்படின்னா அலா ஜௌஜின், அவருடைய துணைவியரை தவிர. அவர்கள் நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் அவங்க அந்த துக்கத்தினால் ஒரு குறிப்பிட்ட ஒழுங்குகளை அவங்க கடைபிடிக்கணும். திருமணத்தை அவர்கள் செய்து கொள்ளாமல், மறுமணம் செய்து கொள்ளாமல் வாழ வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடாது என்பதை நபி அவங்க சொல்லித்தர்றாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, என்னென்ன திருமணத்திற்கான ஏற்பாடுகள், என்ன மாதிரியான அலங்காரங்கள் கூடாது என்பதை நபி அவங்க இந்த நபிமொழியினுடைய தொடர்ச்சியில சொல்றாங்க. வலா நக்தஹில, அவர் சுருமா இட்டுக் கொள்ளக்கூடாது, கண்கள்ல மைகளை இட்டுக் கொள்ளக்கூடாது. வலா நத்த தையிப, நறுமண பொருட்களை அவங்க பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. வலா நல்பச சௌபன் மஸ்பூகன் இல்லா சௌப அஸ்பின். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது ஒரு முழுவதுமாக ஒரு நூல்ல சாயமிடப்பட்ட மாதிரி, வேறு நிறங்கள் சாயமிடப்பட்ட மாதிரியான ஆடைகளை, அதற்கு பிறகு அது தொகுக்கப்படுகிற ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். ஆனால் முழுக்க முழுக்க வண்ணமயமாக இருக்கிற ஆடைகளை அணியக்கூடாது என்பதையும் நபி அவங்க சொல்றாங்க. அப்ப இவங்க வெள்ளை புடவை அணிந்து கொள்ளணும், இப்படித்தான் காலம் முழுக்க அப்படின்ற தடைகள் இல்லை. இந்த குறிப்பிட்ட காலகட்டமும் பளிச்சென்று ஒரே மாதிரியான அந்த நிறம், ஒரே நிறத்தினால் நிறைந்திருக்கிற மாதிரி இல்லாம வெள்ளையும் மற்ற நிறங்களும் கலந்திருக்கிற மாதிரியான எந்த ஆடைகளும் நாம அணிந்து கொள்ளலாம் என்கிற அனுமதியை அல்லாஹ்வுடைய தூதர் வழங்குவதை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒருவர் இறந்து விட்டால் அவங்க என்ன மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லுகிற போது அவங்க என்ன செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னா, தலைக்கு சாயம் பூசிக்கொள்வதோ, அவங்க மருதாணி இட்டுக் கொள்வதோ, அல்லது நகை அணிந்து கொள்வதோ இதெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்கிற மாதிரி. அப்ப இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துவது என்ன அப்படின்னா, அவங்க வெளி அலங்காரங்களை ஒரு மணப்பெண்ணாக திருமண வாழ்க்கைக்கு தயாராவதற்கான என்ன ஏற்பாடுகள் ஒரு கணவனுக்காக ஒரு பெண் செய்வாரோ அது போன்ற செயல்பாடுகள்ல அவங்க ஈடுபடக்கூடாது. அந்த துக்க நாட்கள்ல அவங்க மனதளவில் தயாராக வேண்டிய அந்த நாட்கள்ல அவர்கள் கணவனுக்காக காத்திருக்கிற அந்த மறுமணத்திற்காக காத்திருக்கிற அந்த காலகட்டத்துல திருமணத்தை தூண்டுகிற விதத்தில் இது போன்ற அலங்காரங்களை அவங்க அணிந்து கொள்ளக்கூடாது என்கிற ஒரு அடிப்படையை மார்க்கம் சொல்லுதே ஒழிய, இவங்க சொல்ற மாதிரி இருட்டுல இருக்கணும் அப்படி இந்த மாதிரியான இந்த இன்னும் சொல்ல போனா குர்ஆனுடைய வசனம் மிக தெளிவாக இதை நமக்கு பிரகடனப்படுத்துகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரல்தும் பிஹி மின் ஹித்பத்தி நிசாயி. நீங்க அந்த காத்திருப்பு காலகட்டத்துல பெண்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொள்வதோ அல்லது நீங்க அதை அவ் அக்னன்தும் ஃபி அன்ஃபுசிக்கும், அதை நீங்க மனதில் எண்ணிக்கொள்வதோ அல்லது ஜாடை மாடையாக நீங்கள் அதை பேசிக்கொள்வதோ உங்கள் மீது குற்றம் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அறவே ஆண்களை பார்க்க கூடாது, அறவே ஆண்களிடத்தில் பேசிவிடக் கூடாது என்கிற நிலையெல்லாம் இல்லாம தேவை ஏற்பட்டால் இஸ்லாம் சொல்கிற ஒழுங்குமுறைகளோடு, அந்த ஆடை முறைகளோடு, அந்த ஒழுக்கங்களோடு தனிமை சந்திப்பு போன்ற மார்க்கம் தடை செய்திருக்கிற சூழல்களை தவிர்த்து ஒரு பெண் இயங்கலாம், ஒரு ஆணிடத்தில் பேசலாம். திருமணத்தை உறுதி செய்வதோ அல்லது திருமண ஒப்பந்தங்களை செய்து கொள்வதோ திருமணம் செய்து கொள்வதோ தடையை ஒழிய ஜாடை மாடையாக அந்த பெண்ணிடத்தில் திருமணம் குறித்து பேசுவதோ அல்லது அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் கொள்வது கூட த தவறில்லை என்று மார்க்கம் சொல்லுகிற அந்த விஷயத்தை நாம பார்க்க முடிகிறது. ஆனாலும் மார்க்கம் அதுல என்ன சொல்லுது, நீங்க வந்து என்ன சொல்லிவிடக் கூடாது, நல்ல வார்த்தைகளை சொல்லலாமே ஒழிய திருமணம் செய்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துவிடக் கூடாது என்பதையும் அந்த வசனம் சூரா பக்கராவுல இரண்டு இருநூற்றி முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் நமக்கு தெளிவுபடுத்தி இருப்பதை நாம பார்க்க முடிகிறது. இப்ப இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காலகட்டத்துல நாம ஒரு ஒரு பெண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி காட்டுகிற போது அந்த பெண்களை பொறுத்தவரை அவங்க தங்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பதையும், திருமண ஒப்பந்தத்தை செய்து கொள்வதோ திருமணம் செய்து கொள்வதுதான் தடை என்பதை தெளிவாக பார்க்கிறோம். இன்னும் தெளிவாக அல்லாஹனுடைய தூதரிடத்திலேயே நிறைய சம்பவங்களை நாம பார்க்கிறோம். நபி அவர்களிடத்துல கணவரை இழந்த பெண்கள் அல்லாஹனுடைய தூதரிடத்தில் உரையாடுவதை போன்ற, முறையிடுவதை போன்ற, சட்டம் கேட்பதை போன்ற எவ்வளவோ பல செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில அனுமதிகளையும் அவங்க அளித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். சஹீஹ் புகாரில் இடம்பெறுகிற இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தியை நீங்க பார்க்கலாம். அது ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, துல்லிகத் ஹாலத்தி, என்னுடைய தாயின் சகோதரி அவர்கள் மணவிலக்கு செய்யப்படுறாங்க. அப்படி செய்யப்படுகிற போது அவங்க இத்தாவில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அவர்கள் தங்களுடைய பேரிச்ச மரத்தில் சில கனிகளை பறிக்க விரும்புகிறார்கள். விரும்புகிற போது ரஜுலுன் அன் தஹ்ருஜ, ஒரு மனிதர் என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் வெளியேறுவதை தடை செய்கிறார், கண்டிக்கிறார் என்கிற போது அப்ப அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, ஃபஅத்தத் அன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கால அவங்க இது சம்பந்தமாக முறையிடுகிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பலா, அப்படி இல்லை, ஃபஹுத்தி நஹலகி, உங்களுடைய பேரிச்ச மரத்தினுடைய கனிகளை நீங்கள் பறித்து கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய தூதரை தொடர்ந்து சொல்றாங்க, ஃப இன்ன ஃப இன்னகி அசா அன் தசத்தகி அவ் தஃஅலி மஅரூஃபன், நீங்கள் அதனால் கிடைக்கிற வருமானத்தை வைத்து தர்மம் செய்ய கூடும், பல நன்மையான காரியங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடும் என்பதனால் நீங்க தாராளமாக வெளியேறி அந்த பேரிச்ச மரத்தில் இருக்கிற பழங்களை நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம், அதை தர்மம் செய்யலாம், நன்மையாக மாற்றிக்கொள்கிற வகையில நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கிற அடிப்படையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது சஹீஹ் முஸ்லீம்ல இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட நபிமொழி. அப்ப நாம இந்த செய்தி நமக்கு என்ன சொல்லுது, என்ன அடிப்படையை சொல்லுகிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க அந்த கணவரை இழந்து அந்த இத்தாவுடைய அந்த காலகட்டத்தில் அவங்க இருக்கும் பொழுதுதான் ஒரு மனிதர் இது தடை என்பதை அவங்க வெளியேறக்கூடாது, அவங்க தேவையற்று திரியக்கூடாது, இந்த இத்தாவுடைய காலகட்டத்தை அவர் தவறாக புரிந்து கொள்கிறார். அப்ப தடை விதிக்கிறார். ஆனா அவர் அது தடை இல்லை என்பதை உணர்ந்ததனால் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வர்றாங்க. வரும்போதே ரசூலுல்லாஹ் தடுக்கல, ஏன் வர்றீங்க, ஏன் எப்படி நீங்க வெளியேறலாம், யார் மூலமாகவாவது நீங்க கேட்டு விட்டுருக்கணும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் தடை விதிக்கல. முதல்ல அவங்க கேள்வி கேட்க அனுமதிக்கிறாங்க. அது அதுலேயே நாம தெளிவாகிறோம், ஒரு பெண் வந்து ஒரு தேவைக்கு ஏற்ப வெளியேறலாம் என்பதை. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அவங்க கேட்கிற அனுமதிக்கும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, தாராளமாக நீங்க செய்து கொள்ளலாம், பறித்து கொள்ளலாம். ஏன்னா அதன் மூலமாக பறித்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை தாண்டி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, அடுத்த கட்டம் அதை நீங்க சதக்கா செய்ய நேரிடலாம், நன்மைகளாக அதை மாற்றிக்கொள்ள முடியும். அதனால அதை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சூழல் கருதி அனுமதிக்கிறாங்க அப்படின்னா, அப்ப பறிப்பது மட்டும் இல்லாம தர்மம் செய்கிற வகையில் நாம் செயல்படுவதையும், நாம ஒரு தகுந்த காரணம் இருந்தால் வெளியேறி மற்ற நம்முடைய அலுவல்களை செய்து கொள்ளலாம் என்கிற அடிப்படையும் இது சொல்லும் பொழுது நாம முடங்கி இருக்கணும், எதையும் செய்யக்கூடாது என்கிற மாதிரியான பார்வை இதுல விலகி போவதை நாம பார்க்கிறோம். அதுவும் பெருநாள் தினம் என்பது எப்படியான தினம், முதல்ல அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்றாங்க, நாம இது குறித்து பார்க்கிற போது சஹி புகாரில தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது செய்தியை பார்க்கிறோம். உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, குன்னா நுஅமரு அன் நஹ்ருஜ யௌமல் ஈதி, அல்லாஹ்வுடைய தூதர் எங்களை இந்த ஈதுனுடைய நாளில் வெளியேறுவதை கொண்டு கட்டளையிட்டாங்க. எந்த அளவு இருக்கு அப்படின்னா, ஹத்தா நுஹ்ரிஜல் பிக்ர மின் ஹித்ரிஹா, யாரெல்லாம் கன்னி பெண்களாக இருக்கிறார்களோ, மாத விளக்கு உள்ள பெண்களாக இருக்கிறார்களோ அவர்களும் கூட வந்து வெளியேற வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும் என்கிற அளவிற்கு நபி அவர்கள் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தார்கள்.
யகுன்ன ஹல்ஃபன் நாசி, அந்த மாதவிலக்குள்ள பெண்கள் அவர்கள் மக்களுக்கு பிறகு ஒரு தனித்து அவங்க அமர்ந்து கொண்டு அந்த நாளினுடைய பரக்கத்தை தேடி பிரார்த்தனைகளை சொல்வது, செய்வது, தக்பீரை சொல்வது என்று அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியில பார்க்கிறோம். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அந்த பெண்கள் இப்படி கட்டளையிடப்படும் பொழுது அதுல ஒரு பெண்மணி கேட்கிறாங்க, காலத் இம்ராத்துன் யா ரசூலுல்லாஹி, அல்லாஹ்வுடைய தூதரை, இஹ்தானா லைஸலஹா ஜில்பாபுன், ஒரு பெண்ணிடத்திலே அணிந்து கொள்வதற்கு மேலாடை இல்லை என்றால் அவள் கலந்து கொள்ள முடியாதே, எப்படி அவள் கலந்து கொள்வது என்று கேட்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், கால துல்பிஸ்ஹா சாஹிபத்துஹா மின் ஜில்பாபிஹா, அவள் வேறு யாரிடத்திலேயும் இருக்கிற தன்னுடைய சாஹிபிடத்தில், தன்னுடைய தோழியிடத்தில் இருக்கிற மேலாடையை இரவலாக வாங்கி வந்து அவள் அணிந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் என்றால், அப்ப அந்த நாளில் பெண்களும் சேர்ந்து கலக்க வேண்டும், மாதவிலக்கு இருக்கிற பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருகை தரக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருந்தும் கூட அவர்கள் கூட அந்த நாளினுடைய பரக்கத்தை தேடுவதற்கு வெளியேற வேண்டும். வந்து தொழுகையில் பங்கேற்க முடியவில்லை என்றாலும் கூட அவர்கள் பின்னால் அமர்ந்து கொண்டு அந்த நாளினுடைய பரக்கத்தை வேண்டுவதும், அன்றைக்கு துஆ செய்வதும், தக்பீரை சொல்லுவதும் அல்லாஹ்வுடைய தூதர் அதை செய்வதற்கு வழிகாட்டி இருக்கிறார்கள் என்கிற போது அப்ப அந்த நாளினுடைய அதில் பெண்கள் கலந்து கொள்வதனுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்வதை பார்க்க முடியுது. இப்ப ரசூல்லா ஒரு நன்மை அடைவதற்கு, ஒரு சதக்கா செய்வதற்காக வேண்டியே நாம ஒரு பெண் வெளியேறலாம் என்று நமக்கு உத்தரவிட்டிருக்கிற போது தாராளமாக ஒரு பெண் இந்த உரிய காரணத்திற்காக பெருநாள் தொழுகைக்காக இத்தாவில் இருக்கிற பெண் தாராளமாக வெளியேறலாம். மார்க்கம் சொல்லியிருக்கிற அளவில முகம் கை தெரிகிற வகையில மார்க்கம் அவர்களுக்கு என்று சொல்லி தந்திருக்கிற அந்த அலங்காரங்களை தவிர்த்தவளாக மார்க்கம் சொல்லியிருக்கிறபடி திருமண ஒப்பந்தத்தையோ திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தையோ திருமணத்தை செய்து கொள்கிற அந்த சூழலை அமைத்துக் கொள்ளாதவளாக தாராளமாக ஒரு பெண் வந்து அந்த பெருநாள் தினத்தில் கலந்து கொள்ளலாம் என்பதை இந்த செய்திகள் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.